Hi friends, welcome to online news. இன்றைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, முதலமைச்சர் செல்வி jayalalitha அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருந்த அப்பல்லோ மருத்துவமனை அதனுடைய சர்வர் வந்து ஹேக் செய்யப்பட்டிருக்குது. இந்த சர்வரை வந்து நாங்கள் தான் ஹேக் செஞ்சோம் என்று துணிஞ்சு ஒரு குழு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த குழுவினுடைய பேர் பார்த்தீங்கன்னா legion குழு என்று தங்களை தாங்களே சொல்லிக்கிறாங்க. இந்த legion குழு வந்து அப்பல்லோ ஹாஸ்பிட்டலுடைய அந்த சர்வர்களையெல்லாம் நாங்கள் ஹேக் செஞ்சுருக்கோம் என்று சொன்னதோடு மட்டும் இல்லாமல் இன்னும் கூடுதல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து அந்த சர்வர்லேருந்து எடுத்த பல தகவல்கள் வச்சுருக்கிறோம். அந்த சர்வர்களில் பல விஐபிக்களுக்கு கொடுக்கப்பட்ட சிகிச்சைகள்லாம் அதில் வந்து என்னென்ன கொடுக்கப்பட்டிருக்கு என்கிற தகவல்கள் அதில் வந்து இடம்பெற்றிருக்குது. அந்த தகவல்களையெல்லாம் நாங்கள் வெளியிட்டால் இந்தியாவில் வந்து ஒரு பெரும் குழப்பம் வந்து ஏற்படும். இந்த ஒரு பெரிய ஒரு குழப்பத்தை வந்து தவிர்ப்பதற்காக நாங்கள் எடுத்த அந்த தகவல்களை வெளியிடாமல் இருக்கிறோம் என்று இந்த hacker குழு, legion என்கிற இந்த hacker குழு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்து Washington Post நாளிதழுக்கு வந்து இந்த பேட்டி வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னம்னா ஏற்கனவே இவங்க வந்து பல பல பேருடைய அக்கௌண்ட்களை வந்து ஹேக் செஞ்சுருக்காங்க. அதுவும் சாதாரணப்பட்டவங்க இல்லை, பிரபல்யமான அரசியல்வாதிகளுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டுகளெல்லாம் இவங்க ஹேக் செஞ்சவங்க தான். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த ட்விட்டர் பேஜை ஹேக் செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி ராகுல் காந்தி, விஜய் மல்லையா, அதே மாதிரி என்டிடிவி உடைய ரவீஷ்குமார் மற்றும் பரகா தத் போன்றவருடைய ட்விட்டர் பக்கங்களெல்லாம் ஏற்கனவே வந்து ஹேக் செஞ்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக வந்து இன்னொரு தகவலையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு இதாக சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து இந்த மாதிரியெல்லாம் நாங்கள் ஹேக் செஞ்சுருக்கோம், இனி யாரை ஹேக் செய்ய இருக்கிறோம் அப்படின்னம்னா ஒரு வார்னிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது யார் அப்படின்னா, நம்ம இங்கிலாந்தில் வசிக்கக்கூடிய ஐபிஎல் முன்னாள் தலைவர் லலித் மோடி அவர்களுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டை வந்து நாங்கள் வந்து ஹேக் செய்ய போகிறோம் என்று ஒரு வார்னிங், அதுதான் எங்களுடைய இலக்கு என்று ஒரு வார்னிங்கும் கொடுத்துருக்குறாங்க. பார்ப்போம் இவங்க எதை எதை தான் ஹேக் செஞ்சு மக்களுக்கு வந்து தகவல்களை வெளியிடுறாங்கன்னு.